அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாது. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, அனைவருக்கும் அல்லாஹ்வின் சாந்தியும் அருளும் வாழ்த்துகிறேன். இன்று நாம் பேசப்போவது நமது அன்றாட வாழ்வில் மிகவும் பயனுள்ள ஒரு மருத்துவ முறையை பற்றியது. இந்த அறிவை நாம் ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொள்வோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமது அனைத்து செயல்களையும் ஏற்றுக்கொள்ளட்டும். ஆமீன். நமது திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் இருக்க வேண்டுமெனில் தாம்பத்திய வாழ்க்கையில் பாலியல் உற்சாகமும் ஆர்வமும் மிகவும் முக்கியம். இது இல்லையெனில் கணவன் மனைவி இடையே பல பிரச்சனைகள் ஏற்படலாம். ஒருவரையொருவர் திருப்திப்படுத்த முடியாத போது குடும்ப வாழ்க்கையில் விரிசல்கள் ஏற்படலாம். எனவே பாலியல் திறனையும் உற்சாகத்தையும் அதிகரிக்கும் முறைகளை அறிந்திருப்பது அவசியம். இன்று நாம் பகிர்ந்து கொள்ளப் போவது மகத்தான சஹாபி ஹசனுல் பஸ்ரி ரலியல்லாஹு அன்ஹு ஒருவருக்கு கூறிய ஒரு அமல் ஆகும். ஒருமுறை ஒரு நபர் ஹசனுல் பஸ்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் வந்தார். அவர் கூறினார், எனக்கு திருமணமாகிவிட்டது, ஆனால் எனக்கு பாலியல் உற்சாகமோ ஆர்வமோ எதுவும் தோன்றவில்லை. எனது இந்த பலவீனத்திற்கு ஒரு தீர்வு கூறுங்கள். அப்போது ஹசனுல் பஸ்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவருக்கு ஒரு எளிய முறையை கூறினார். அந்த முறை என்னவென்று விரிவாக பார்ப்போம். இந்த அமலுக்கு நமக்கு தேவை இரண்டு நாட்டு கோழி முட்டைகள். இந்த முட்டைகளை நன்கு வேக வைத்து எடுக்க வேண்டும். முதல் முட்டையில் குர்ஆனின் ஐம்பத்தொன்றாவது அத்தியாயமான சூரத்து அல் தாரியாத்தின் நாற்பத்தேழாவது வசனத்தை ஏழு முறை ஓதி ஊத வேண்டும். இந்த வசனத்தை ஏழு முறை ஓதி முதல் முட்டையில் ஊதி அந்த முட்டையை கணவர் சாப்பிட வேண்டும். பின்னர் இரண்டாவது முட்டையில் அதே சூரத்திலிருந்து சூரத்து அல் தாரியாத்தின் நாற்பத்தெட்டாவது வசனத்தை ஏழு முறை ஓதி ஊத வேண்டும். இந்த வசனத்தையும் ஏழு முறை ஊதி இரண்டாவது முட்டையில் ஊதி அந்த முட்டையை மனைவி சாப்பிட வேண்டும். இந்த அமலை நாம் தொடர்ந்து செய்யும்போது அல்லாஹுவின் அருளால் பாலியல் திறனும் உற்சாகமும் அதிகரிக்கும். இது தம்பதிகளுக்கு ஒருவரையொருவர் திருப்திப்படுத்தவும் தாம்பத்திய வாழ்க்கையை மேலும் மகிழ்ச்சிகரமாகவும் உயிரோட்டமாகவும் மாற்றவும் உதவும். அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா நமது திருமண வாழ்க்கையை அமைதியாக்கித் தரட்டும். ஆமீன் யா ரப்புல் ஆலமீன். இந்த அமல் மிகவும் எளிமையானது, ஆனால் மிகவும் பயனுள்ளது. இரண்டு நாட்டு கோழி முட்டைகள் மட்டும் போதும். அதில் குர்ஆனின் இந்த வசனங்களை ஓதி மனைவியும் கணவரும் சாப்பிட வேண்டும். இது திருமணமானவர்களுக்கு மட்டுமல்ல, திருமணத்திற்கு தயாராகுபவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த அறிவை நாம் மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்வோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமது அனைத்து நற்செயல்களையும் ஏற்றுக்கொள்ளட்டும். ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு.